Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். அதாவது வந்து ரொம்ப நாளா இந்த திராவிடியா மகன்கள் இங்க இருந்து ஒரு பொய்யை வந்து திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. என்ன அப்படின்னா, இங்க இருந்து நாங்க மத்திய அரசுக்கு நிறைய வரி பணத்தெல்லாம் வசூல் பண்ணி நாங்க உங்களுக்கு கொடுக்குறோம், ஆனா மோடி அரசாங்கம் வந்து தமிழகத்தை வஞ்சிக்கிட்டே இருக்கு, வஞ்சிச்சுக்கிட்டே இருக்கு. அதுவும் குறிப்பே அந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் மறுபடியும் ஆட்சிக்கு வந்த பிறகு இங்க நிதியே தரல, எங்களை ஏமாத்திக்கிட்டே இருக்காங்க, தமிழர்கள் எல்லாம் துரோகம் செய்துட்டு இருக்காங்க தமிழர்களுக்கெல்லாம், இப்படியே சொல்லி ஒரு பெரிய கதையை ரொம்ப நாளா அளந்துகிட்டே இருந்தாங்க. ஆனா இதை பத்தி மத்திய, ஏன்னா பெரும்பாலும் வந்து ஒரு மத்திய அரசு வந்து மோடி அரசு வந்து பெருந்தன்மையோட நடந்துட்டு இருக்கனால இந்த வண்டவாளங்கள் சரியா புள்ளி விவரங்கள் எல்லாம் வெளியே சரியானது தெரியல, இஷ்டத்துக்கு இவங்க அடிச்சு விட்டுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வந்து 4ஆம் தேதி சென்னைக்கு மத்திய நிதி அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் மீண்டும் வந்திருந்தாங்க. ஏற்கனவே ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் இங்க வந்து சென்னையில வந்து அன்னைக்கு தான் வந்து இந்த மழை பெய்யறத முன்னாடியே சொல்லியிருந்தா நாங்க எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருந்தோம் அப்படியெல்லாம் ஒரு பொய்ய பெரிய பொய்யெல்லாம் சொன்னதுக்கு சரியான பதிலடி கொடுத்துட்டு போனாங்க. அதோட சேர்த்து உங்க அப்பா வீட்டு பணமா உங்க ஆத்தா வீட்டு கட்சியாங்க சொல்லி நல்ல அழகான ஒரு இதை சொல்லி பாடம் நடத்திட்டு போனாங்க. மறுபடியும் இப்போ இது பிறகு இப்ப ஆரம்பிச்சாங்க, மறுபடியும் எங்களுக்கு நிதி தரல, மத்திய அரசு வஞ்சித்து விட்டதுங்கிற மாதிரி. இவரு மு.க. ஸ்டாலின் கூட திருச்சியில நடந்த இதுல இதை மாதிரி கிட்டத்தட்ட இந்த மாதிரிப்பட்ட வார்த்தையெல்லாம் பயன்படுத்தியிருந்தாரு. இப்ப வந்து அவங்க வந்து சொன்னாங்க, என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவங்க சொன்ன ரெண்டே ரெண்டு பாயிண்ட் மட்டும் நான் சொல்லிடுறேன் சுருக்கமா. என்ன அப்படின்னா, 2014 முதல் 2023 இந்த டிசம்பர் முடியுது வரைக்கும் தமிழகத்திலிருந்து மத்திய அரசுக்கு வரி வருவாய் அப்படிங்கிறதுல மத்திய அரசு வருவாய், அதாவது தமிழக அரசு வரி வருவாயாக மத்திய அரசுக்கு கொடுத்த பணம் எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா மொத்தம் 6,23,000 கோடி. 6,23,000 கோடி ரூபாயை தமிழக அரசு மத்திய மோடி அரசுக்கு, ஏன்னா மோடி பிரதமர் ஆன பிறகு நடந்த விஷயம், கிட்டத்தட்ட 10 வருஷம் நிறைவு பெற 9.5 வருஷம் தாண்டினாலும் 10 வருஷம்னே கணக்கு எடுத்துருங்க. இந்த காலகட்டத்தில் உள்ள புள்ளி விவரம் இது. எவ்வளவு ரூபாயை வந்து வரி வசூல் மூலமாக இல்ல வருவாய் மூலமாக மத்திய அரசுக்கு தமிழக அரசு கொடுத்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா 6,23,000 கோடி ரூபாய் கொடுத்திருக்கு. அதே சமயத்துல மத்திய அரசு தமிழக அரசுக்கு இந்த வரி வருவாயை பங்கிட்டு எவ்வளவு கொடுத்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்படிதானே, அதுதானே நிதிக்கு இந்த மத்திய அரசு நிதியா கொடுக்கறது அதானே கொடுப்பாங்க. எவ்வளவு கொடுத்திருக்குன்னு பாத்தீங்கன்னா 6,69,000 கோடி ரூபாயை வந்து தமிழக அரசுக்கு மத்திய அரசு மோடி சர்க்கார் வந்து வழங்கியிருக்கு. இது ஒரு முக்கியமான அந்த வரி பங்கீடுல ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதே மாதிரி எங்களுக்கு மத்திய அரசு எங்கிட்ட இருந்து வரியெல்லாம் வாங்கிச்சு, ஆனா எங்களுக்கு தரல தரலன்னு ஒப்பாரி வச்சாங்களா, அதுக்கு ஒரு சின்ன புள்ளி உரத்தை ஒண்ணு சொன்னாங்க. இன்னொன்னு ஜிஎஸ்டி வந்து நாங்க தான் நம்பர் 1 இருக்கும், நாங்க தான் அதிகமா கொடுக்குறோம், ஆனா எங்களுக்கு நிறைய தரல, எங்களுக்கு தராம மற்ற மாநில இருந்து கொடுத்தாங்க, குஜராத்து கொடுத்து விட்டாங்க, இப்படி எல்லாம் ஒப்பாரி வச்சுட்டு இருந்து இந்த திராவிடியா மகன்கள் வந்து ஒப்பாரி வச்சாங்க. அதையும் அவங்க தெளிவுபடுத்தி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஜிஎஸ்டி மூலமாக மத்திய அரசாங்கத்திற்கு தமிழக அரசு வழங்கிய நிதி, அதாவது ஜிஎஸ்டி வரி வசூல் செய்து கொடுத்தது எவ்வளவுன்னா 36,350 கோடி ரூபாய் கொடுத்திருக்கு. 36,350 கோடி ரூபாய் ஜிஎஸ்டி வரியாக மத்திய அரசுக்கு தமிழக அரசு வசூல் செய்து கொடுத்திருக்கு. மத்திய அரசு அந்த ஜிஎஸ்டி வரி பங்கீடு அப்படிங்கிற அடிப்படையில மாசம் கொடுப்பாங்கல்ல, அதுல எவ்வளவு கொடுத்திருக்காங்கன்னா 37,370 கோடி ரூபாய் கொடுத்திருக்காங்க. மோடி அரசாங்கம் தமிழக அரசுக்கு ஜிஎஸ்டி பங்கீடாக 37,370 கோடி ரூபாய் கொடுத்திருக்காங்க. தமிழக அரசு ஜிஎஸ்டி வரி வசூல் செய்து மத்திய அரசுக்கு கொடுத்தது, மத்திய அரசு ஜிஎஸ்டி அது, இது போக மாநில அரசு ஜிஎஸ்டி தனியா இருக்கு, அதை தனியா வச்சுக்குவோம். இதை வாங்கி தமிழக அரசு கொடுத்தது அப்படின்னு எடுத்துங்கன்னா 36,350 கோடி ரூபாய் தமிழக அரசு கொடுத்திருக்கு ஜிஎஸ்டி வரி. ஆனா அதே இதுல மத்திய அரசு வந்து தமிழக அரசுக்கு பங்கீடா கொடுத்தது 37,370 கோடி ரூபாய். எங்க தமிழகத்தை வந்து வஞ்சிச்சாங்க, எங்க தமிழக அரசு நதியா கொடுத்த ஜிஎஸ்டி எல்லாம் புடுங்கிட்டு மோடி அரசு எங்க ஏமாத்திச்சுங்கிறத இப்ப சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நம்ம நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து இந்த இதை வந்து கேட்டிருந்தாங்க. இத மாதிரி இன்னும் எத்தனை கேள்வி வேணாலும் இந்த நிதி சம்பந்தமா கேளுங்க, நான் உங்களுக்கு எல்லாத்துக்குமே பதில் சொல்றேன்னு சொன்னாங்க. ஆனா கேள்வி கேட்க நாதி இல்லை. இருந்தாலும் அவங்க ரெண்டு புள்ளி இன்னும் ரெண்டு தகவல் மட்டும் சொன்னாங்க. தேசிய நெடுஞ்சாலை திட்டத்துக்கு தமிழக அரசுக்கு மட்டும் 37,965 37,965 கோடி ரூபாய் இது வரைக்கும் நாங்க வழங்கியிருக்கோம். அதே மாதிரி பள்ளிக்கூடம் கட்டுறதுக்கு மட்டும் தமிழகத்துல பள்ளிக்கூடம் கட்டுறதுக்கு நாங்க 11,116 கோடி ரூபாய் நாங்க கொடுத்திருக்கோம். அதே மாதிரி கிராமப்புறங்கள்ல வீடு கட்டுறதுக்கு 4,836 கோடி ரூபாய் கொடுத்திருக்கோம்னு சொல்லி இந்த குறிப்பிட்ட இதை மட்டும் சொன்னாங்க. இது மாதிரி இன்னும் நிறைய நிதிகள் எல்லாம் கொடுத்ததெல்லாம் இருக்கு. அதாவது விவசாயிகளுக்கு மட்டும் மோடி அரசு கொடுக்கிற அந்த அக்கௌண்ட்ல கொண்டு போய் டைரக்ட் பெனிஃபிஷியரி இது பணம் வந்து ஸ்ட்ரைட்டா நேரடியாக அக்கௌண்ட்டுக்கு வந்து கொடுக்குறாங்க பாத்தீங்களா, அது மட்டுமே இன்றைய கணக்குப்படி பாத்தீங்கன்னா 46 லட்சம் விவசாயிகள் பயனாளிகளா இருக்காங்க தமிழ்நாட்டுல. 46 லட்சம் பேர், அதாவது 46 லட்சம் விவசாயிகள் வந்து அதாவது ஆண்டுக்கு Rs6,000 மோடியினுடைய சம்ம நிதினு கொடுக்குறாருல, அக்கௌண்ட்ல வந்து 4 மாசத்துக்கு ஒருக்கா Rs3,000 விழுந்துட்டு இருக்குல்ல, அது ஒரு ரூபாய் சேதாரம் இல்லாம வந்துட்டு இருக்கு. இது மாதிரி இன்னும் நிறைய கதைகள், நிறைய திட்டங்கள் மூலமாக பயனாளி இதெல்லாம் இருக்கு. இந்த வரி வரி வரின்னு சொன்னனால அந்த வரியை வரிக்கு வரி சொல்லி அழகா இங்க இருக்கக்கூடிய இந்த திராவிடியா மகன்களை நல்லா கஞ்சி காய்ச்சிட்டு போயிட்டாங்க நிர்மலா சீதாராமன் அவர்கள். ஆனா இது அப்படி தொடச்சிட்டு போயிருவாங்க. இவங்களுக்கு அந்த வெக்கமானம் சூடு சோரணம் எதுவுமே இருக்காதுல்ல. அப்படி இருந்துச்சுன்னா அந்த திராவிடியா மாடல் முதலமைச்சர் வந்து டெல்லியில போய் அந்த ஐஎன்டி கூட்டணியில கலந்துருக்கும் போது இந்தியில பேசுறதுக்கு மொழி பெயருங்கன்னு சொல்லி நிர்மலா நிதிஷ்குமார்கிட்ட சொன்னதுக்கு நிதிஷ்குமார் வந்து அதெல்லாம் முடியாது, அதெல்லாம் வெள்ளைக்காரன் மொழி போங்க, இந்தியா படிச்சுட்டு வாடா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டாரு. இந்தி தெரியாது போடாங்கிற கோஷ்டிக்கிட்ட நீ இந்தி படிச்சுட்டு வாடா ராசான்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டார்ல. இவங்களுக்கு என்ன வெக்கம், மானம், சூடு, சோரணம் ஏதாவது இருந்துச்சா? அப்படி இருந்துச்சுன்னா அந்த கூட்டத்துல இருந்தே புறக்கணிச்சுட்டு வெளியே வந்திருக்க மாட்டாங்க. அது ஒரு காலனி ஆதிக்கத்தினுடைய மொழி, ஆங்கில மொழி, அதெல்லாம் மொழிபெயர்க்க முடியாது. இந்தியா வந்து இந்துஸ்தான், இங்க வந்து இந்தி தான் வந்து தேசிய மொழி, அதை நீ படிக்காம இருந்தது தப்பு அப்படின்னு சொல்லிவிட்டாரு. நீ வெள்ளைக்காரன் கலாச்சாரத்தை இன்னமும் கட்டி பிடிச்சிட்டா அழுறான்னு கேட்டு விட்டாரு. இதை விட கேவலப்படுத்த முடியுமா? இப்படி எல்லாம் கேட்டுட்டு அது முடியாதுன்னு சொல்லிட்டாரு. கடைசி வரைக்கும் அந்த ஆலோசனை கூட்டத்துல அவர் இந்தியில தான் பேசினாரு. இவங்க பேசாம பொத்திட்டு இருந்து கேட்டுட்டு இங்க வந்தாங்க. இதுதானே நடந்துச்சு. அதனால இவங்களுக்கு வெக்கமானம் சூடு சொரணை இதெல்லாம் இவங்களுக்கு கிடையாது. இவங்களுக்கு கிடையாது, இவங்க அப்பாவுக்கும் கிடையாது, இவங்க பரம்பரைக்கே கிடையாது. அதனால எதை சொன்னாலும் நீங்க வந்து கேட்டுட்டு அப்படியே எதுவுமே இல்லாம அப்படியே ஒண்ணுமே இல்லாம போயிட்டே இருப்பாங்க. இவங்க தான் சொன்னாங்க, அவங்க வந்து நிர்மலா சீதாராமன் அவர்களை வந்து ஊறுகா மாமின்னு சொன்னாங்க. இத சந்துரு ஓய்வு பெற்ற நீதி அரசர் அந்த ஈர வெங்காயம் முதற்கொண்டு இதே டயலாக தான் பேசிட்டு இருந்துச்சு. அந்த அம்மா அங்க வந்து நல்ல ஊறுகாய் போட்டுட்டு போயிட்டாங்க. நன்றி, வணக்கம்.